चरु
ஓம் ஹ்ரீம் த்ரைலோ
चरु।
सागर हस्तेन प्रतिमा स्थापनं करोमि स्वाहा। ओम श्री महावीर जिनेन्द्राय पुष्पं समर्पयामि स्वाहा। ओम श्री महावीर जिनेन्द्राय पांति स्वाहा। ओम श्री महावीर जिनेन्द्राय दीपं समर्पयामि स्वाहा। महावीर जिनेन्द्राय धूपं समर्पयामि स्वाहा। महावीर जिनेन्द्राय फलं स्वस्ति तीर्थजलैरदृष्टजाजा प्रगन्ध गन्धाक्षतैः सूक्ष्मत्वाय दिशा दिशा शतकैर्गन्धोद्गमैरुद्गमै हव्यर्नव्यरसप्रदीप महावीर भगवान। அது இப்ப அது அப்புறம் சரி பண்ணிக்கலாம். ஆ ஓம் ஆம் குரோம் ஸ்ரீ ஸ்ரீ சர்வலட்சண சம்பூர்ண சுவாபிமான விச்சின்ன சுப்ரவார மகாவீர ஜினேந்திராய அத்ரா வத்ரோத்ரோத்ர ஆஹ்வானம் அத்ர.
தான் வந்துங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல மூணு மடம் இருக்குது. மூணு மடத்தினுடைய சாமிகளும் வந்துட்டாங்க. இங்க அரகன் தேக்கரி ஒன்று இருக்குது, செஞ்சி பக்கத்துல ஜனகஞ்சி, இவங்க வந்து பொன்னூர் மலையில் அங்கே வராங்க.
இல்லை, அவர் ஸ்டேட் ரேங்க் வாங்கி எஸ்கார்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர்.
இந்த ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கினவங்க
ஸ்டேட் ரேங்க் வாங்கினார் முருகப்பா பாலிடெக்னிக்கில் சென்னையில்.
ஒர்க் பண்ணியிருந்தவங்க தான் வேணாம் கல்யாணம் பண்ணிக்காம இந்த மலையில அங்கே வந்து உட்காந்து நிறைய சிறப்பு செய்கிறாங்க. நிறைய
நம்ம கடவுள் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சமமாக தானே பார்க்குறாரு. ஒரு பணக்கார ஏழை எதுவுமே பகவான் பார்வையில் ப பணக்காரர் கிடையாது, ஏழை கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாருமே நல்லா தான் பார்க்குறாரு. ஜாதி மதம் இல்லாமல் அப்படியே எல்லாம் பார்க்குறாரு அவரு. ஆனால் அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, யாருக்குமே நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது, துக்கம் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிறாரு. எந்த எந்த பகவானுமே நீ அவரை ஒருத்தர் இம்சை பண்ணு, அவனை கொல்லு, கொலை பண்ணுன்னு சொல்லவே இல்லை. அதே மாதிரி எந்த பகவானும் ஒரு விலங்கை அடிச்சு கொல்லு அப்படின்னு கூட சொல்லவே இல்லை.
வாழைப்பந்தல் கிராமத்தில்
ஏன்னா அது விலங்கு கூட நான் பார்த்தா நம்மள மாதிரி தான், அதுவும் ஒரு பிராணி, அது அதுவும் நம்மள மாதிரி தான் வாழணும்னு நினைக்குது.
பஞ்ச கல்யாணத்தும் போது பிரம்மச்சாரி சாந்தகுமார்ஜி அவர்கள்
அதுக்கும் பார்த்தீங்கன்னா பசுவாக இருக்கலாம், எருமையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அதுக்கும் பால் குழந்தைங்க இந்த மேலே பாசம் இருக்குது.
சமணர் அல்லாதவர்களுக்கு அறமும் வைக்கும் நிகழ்ச்சி.
நம்ம எப்படி நம்ம பசங்க மேலே பாசம் இருக்குதோ அதே மாதிரி எல்லா பட்சிகளும் பறவைகளும் அது வந்து பாசத்தோடு தான் வச்சுக்கிறது. ஆனால் அது ஏதாவது ஒரு குட்டிக்கோ இதுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அதுக்கும் கஷ்டம் வரும் இல்லை. அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா பகவானும் யாருக்குமே மாமிசம் அது மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இம்சை பண்ணுறதுனால தான் மாமிசம் வருது, கொலை பண்ணாமல் மாமிசம் வரது கிடையாது.
அவங்க நிற்கிறாங்க.
நம்ம வந்து நம்மளுடைய ஆசைக்காக நம்ம இன்னொரு ஜீவன உடம்ப சாப்பிட்றோம் நம்ம. ஸோ அந்த உடம்பு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த எல்லா உடம்புமே பார்த்தீங்கன்னா பிணம் தான் அது. ஸோ மனுஷனாக வாழ்ந்தாதான் பிணம் கிடையாது. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இறந்து போச்சுன்னா அதுக்கு அதுக்கு பேரும் பிணம் தான் அது. நம்ம வந்து அது மாதிரி நல்ல நல்ல பொருட்கள்லாம் நம்மளுக்காக இருக்கும்போது அதையே பரதக்ஷேத்திரம் ஆரியகண்டம் சொல்றோமே, அதுவும் பார்த்தீங்கன்னா புண்ணியமா அது அதெல்லாம் நம்மளுக்கு கிஃப்டா கிடைச்சிது, ஃப்ரீயா கிடைச்சது, கிஃப்டா கிடைச்சிட்டு நம்மளுக்கு. அதே மாதிரி ஜெயின குலமும் பார்த்தீங்கன்னா கிஃப்டா கிடைச்சிட்டு தான் நம்மளுக்கு. ஸோ அவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில கிடைச்சிருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா பை பர்த்தாவே நம்ம வந்து பாதி விதம் பாதி பாவங்கள் பண்றதே கிடையாது. ஸோ பை பர்த்தாவே நம்ம வந்து இம்சை பண்றது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.